Hello Shinobies, நான் தான் உங்க என்கே பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம Robloxல பில்ட் the garden அப்படின்ற கேம் தான் ப்ளே பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன். கேம் பேர் கரெக்டாக?
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நிறைய செடி எப்படி வளர்க்க போகிறோம் அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, எத்தனை பேர் நிறைய செடி வளர்த்து வச்சிருக்காங்க. நம்மளும் அதே மாதிரி வளர்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி இன்ட்ரோடக்ஷன் பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ ஒரு ஃபன் நடக்க போகுது, எல்லாரும் பாருங்க.
நம்ம இப்போ கடைக்கு போக போகிறோம். வாங்க போகலாம். வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போகலாம். முயற்சி திருவினையாக்கும். முயன்றால் செடி வளர்க்க முடியும். எங்க நம்ம போறோம்? கடைக்கு வந்துட்டோம்.
எம்மா, உங்களுக்கு என்ன வேணும்?
கொஞ்சம் கேரட்டு, வெள்ளரிக்காய், பீன்ஸு எல்லாம் அள்ளி போடுங்க.
ஐயோ, என்கிட்ட கேரட்டு மட்டும்தானே இருக்குது.
சரி, காலையிலே டென்ஷனை கிளப்பி விட்டுருவாங்க. கேரட் மட்டும் இருக்கா? அப்ப இதுக்குடா கடை வச்சிருக்க? காலையிலே வந்துட்டு செடி வளர்க்குற மூட கெடுத்து விட்டுருவாங்கப்பா.
இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் டெலிஃபோனில் பேசுன மாதிரி பேசுறீங்க.
நாங்க எப்படியோ பேசணும், உனக்கு என்ன?
ஆ, வெண்ணெய் அந்த கடைங்காரக்கிட்ட போய் வாங்கிட்டு வா.
அது காய்கறி கடை, அங்க போய் எப்படி வாங்க முடியும்? சரி, அடுத்த கடைக்கு போக போறோம். என்ன பண்ண போறோம் இப்ப?
நம்ம விற்க போகிறோம்.
என்னத்தை விற்க போறோம்?
ஒன்றை தான் விற்றுட்டு வேற கேரக்டர் வாங்கலான்ற.
என்ன வித்தா எப்படிதான் கேரட் வாங்க முடியும்?
கேரக்டருன்னு சொன்னேன்.
ஓ, கேரட்டு கேட்கல லைட்டா.
எம்மா, இந்த வாட்டி நிறைய பொருள் வந்திருக்குது, கொஞ்சம் பார்த்து வாங்குங்க.
நீ வச்சிருந்தா தானையா வாங்குறதுக்கு? சரி, உன் மூஞ்சில முழிச்சாலே ஒரு சிறையா இருக்குது. நீ ஃபர்ஸ்ட் சொன்னதுக்கு எனக்கு என்னமோ ஆயிட்டு. அதனால நான் இனிமே உன் கடைக்கே வர மாட்டேன், போயா.
இல்லை, அவர் கடை மட்டும்தான் இங்கே இருக்குது. வாங்கணும்னா அவர் கடையில் தான் வாங்கணும்.
பரவாயில்ல, நாங்களாம் ரோசக்காரங்க, அங்கெல்லாம் போக முடியாது.
ஆக்சுவலி ஷினோபிஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இந்த மாதிரி கட்டலான்னு தான் நினச்சி உள்ளே வந்தேன். என்ன பண்ணுறது, கட்டுறணும்னு பார்த்தா ரெண்டு மூணு இல்லை பத்து பதினஞ்சு எபிசோட் போகும். அதை நீங்கள் பார்க்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு எபிசோட்லேயும் காசு சேர்த்து வச்சு ஒரு இடத்த வாங்கலான் இருக்கிறேன். அதை வாங்கிட்டு அடுத்த வீடியோ இல்லை அதுக்கடுத்த வீடியோலையாவது காணிச்சிருவேன் என்று நம்புகிறேன். இப்பொழுது உங்களது மெண்டல் அவர்கள் பேசுவார்கள்.
நம்ம திரும்பவும் அந்த கடைக்கு போயிட்டு வந்துட்டோம். அது எனக்கு லைட்டா மனசு வலிக்குது. எதுக்கு போனேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அவர்கிட்ட தான் பொருள் வாங்க முடியும்.
அவர்கிட்ட பொருள் வாங்குறதுக்கு வாங்கலாம வாங்காமலே இருக்கலாம். எதுக்கு வாங்கணும்? நம்ம சும்மாவே நிக்கலாமே வேடிக்கை பார்த்துட்டு. எத்தனை பேர் செடி வளர்த்து வச்சிருக்காங்க, உள்ள போய் ஷோவாவது பார்த்து வரலாம். வேலையும் கிடையாது, ஈஸியா பார்த்து வந்துடலாம்.
அப்படியே வீடியோவுமே ஸ்கிப் பண்ணிட்டு வருவாங்க.
நம்ம ஷினோபிஸ் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. இப்ப நீ என்னத்தை நட்டுட்டு இருக்க?
கேரட்
கேரட்டா? கேரட் மாதிரியே இல்ல,
பீரட் மாதிரியே இருக்குது.
எது மாதிரியுமே தெரியல, அதனாலதான் நான் கேட்டேன். திரும்பவும் அதே கடைக்கா?
ஆமாம், ஆனால் இந்த வாட்டி ஃபாஸ்ட்டு.
திரும்பவும் அதே கேரட்டா வாங்க போற?
அம்மா, இந்த வாட்டி என்ன பொருள் கொண்டு வந்த?
ஒன்னும் இல்ல, வெறும் பாக்கெட்டு தான். வந்து பாக்குறியா வேணா?
அட வெளியே போடியா.
உன் மூஞ்சையும் பார்க்க முடியலடா, போடா நீ எங்கிட்டு. நம்ம இனிமே கடைக்கே போக வேண்டாம். நான் சொன்ன ஐடியாவை பண்ணலாம், சும்மா சுத்தி பட்டுட்டு வரலாம். சரி, இவங்களெல்லாம் பார்த்தாலே எரிச்சலா வருது.
ஓகே, நம்ம திரும்பி ஃபார்முக்கு போகிறோமா எங்கே போகிறோம்னு தெரில. வீடியோ எடுத்தேன். ஓ, திருப்பி கல்டிவேட் பண்ண வந்திருந்தேன் போல இருக்குது. ஒரேடியாக விற்றுட்டு மொத்தமாக வாங்கிடலான்னு நினச்சேன்.
ஆமா, நீ இப்படி புடிங்க புடிங்க பண்ணனா எப்படி நீ விவசாய நிலத்தை பண்ண போறேன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
நான் தான் இப்போ தானே சொன்னேன், நான் கடைசி வரைக்கும் நிலத்தை பண்ண போகிறதில்ல. இவர் என்னமோ பேசணுமா? அம்மா, இந்த வாட்டியாவது மற்ற பொருளையும் வாங்கிட்டு போ.
நீ என்னையா பொருள் வச்சிருக்கன்னு உன்கிட்ட வாங்க சொல்ற? உன்கிட்ட தான் ஒண்ணுமே இல்லையே, வெறும் கேரட் மட்டும்தான் இருக்குது. வேற எதுவும் வெள்ளரிக்காய் கேட்டா வெள்ளரிக்காய் இல்லை, முருங்கைக்காய் கேட்டா முருங்கைக்காய் இல்லை, எதுவுமே உன்கிட்ட இல்லை. அப்ப எதுக்கு நான் உன்கிட்ட வாங்கணும்னு கேட்கேன்? பாரு, கேரட் கேட்டா இப்ப கேரட்டு ஸ்டாக் இல்லையா? என்னையா கடை நடத்துற நீ?
இந்தா இப்போ பாருங்க மேடம், எத்தனை வந்திருக்குது. இவ்வளோ நேரம் அதையே பார்த்துக்கிட்டு இருந்தா அது மட்டும்தான் தெரியும், வேற பொருள் தெரியாது. கண்ணு நல்லா வளரணும்னா கேரட்டு திங்குங்க, வாங்கிட்டு போய் விற்க மாட்டேன் சேரிய.
கண்ணு வளரக்கூடாதுயா, கண்ணு கொஞ்சம் பார்வை நல்லா தான் தெரியணும். நாங்க உங்ககிட்ட கண்ணு வளரணும்னு கேரட் வாங்கல, நாங்க கண்ணு கொஞ்சம் நல்லா தெரியணும்னு தான் கேரட் சாப்பிட்றாங்களே தவிர்த்து கண்ணு என்னைக்குமே வளர்ந்தது கிடையாதுங்க.
நீயும் இப்போ அவரும் அவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருந்து பேசுனீங்க. இது நம்புற மாதிரியா இருக்குதுன்றேன்.
என்ன பண்ண?
ஆ, நல்லா தின்னவனு.
மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திரும்பவும் போகலாம்.
இனிமே அடுத்த வீடியோவில் தான் நம்ம இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணலான்னு நினைக்கிறேன். ஏன்னா இவன் இவ்வளோ பெரிய வீடியோவாக இருக்குது, நீ ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு என்னை கத்திட்டு வீடியோவை முடிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டா. நான் டிஸ்கிரிப்ஷனில் அடுத்து ஒரு வீடியோ எடிட் பண்ண போகிறேன். அந்த வீடியோவோட லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்துருங்க. ஓகே.